ஒரு சில விஷயங்கள்லாம் அந்த படத்தில் பார்க்கும்போது சரி எங்கே இதெல்லாம் ஒருத்தருக்கு நடந்திருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அவரோட வாழ்க்கையில் நடந்திருக்கு இந்த மாதிரிலாம் ஒருத்தர் நடக்குமா இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் வந்து பரதீஷ் சார் என்னை ரொம்ப பார்த்து கவனிச்சாங்க அந்த பிடிக்கல பாட்டு நான் போட்ட பட்டாப்பட்டியை பார்த்து நீங்க தெரிஞ்சிருப்பீங்க ஏன்னா எந்த அளவுக்கு அழகாக்காரன்னு அவங்க ஆசைப்பட்டாங்கன்னு ஓடுறா பட்டாப்பட்டியை கேட்டா கே டேரக்டர் சார் சொன்னாரு இதை சொன்னார் ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை போடும்போது வச்சு அது ஜெனரலாக தான் அவங்க என்ன நாக்கை வச்சு எடுத்துட்டு போனாங்க ஆக்சுவலா ஒரு சீன்ல என் வாய்க்குள்ள கையை வச்சு ஒரு கேட்டிருப்பீங்க இல்லையா மண்டமல்ல வாயை வச்சு வாயுக்குள்ள பல்லு வச்சு பல்லுக்குள்ள நாக்கு வச்சு அந்த மாதிரி என் என் இதான் என் வாய் என் வாய்க்குள்ள ஒரு கை அப்படியே இழுத்துட்டு போனாங்க நீங்க மார்கன் படம் வர்றதுக்கு முன்னாடியே என்னை வந்து கணேஷ் சார் நம்பினாரு பரதி சார் நம்பினாங்க ஒரு மூணு டீமே நம்புச்சு இது வந்து ஒரு வழக்கமான ஒரு ஃபிலிம் மேக்கிங் ஃபார்மேட்லேயே வந்து அமையாது ஒரு சில நாள் வந்து ப்ராப்பர் ஃபிலிம் ஷூட்டிங் போச்சு பட் மீதி ஒரு நாட்டில் நீங்கள் வழக்கமாக கேமரா எடுத்து ரோட்டில் போய் ஷூட் பண்ணுவோம் இல்லையா அந்த மாதிரி இடத்துல போய் ரேண்டமாக ட்ரெஸ் மாத்துறது ரேண்டமாக சாப்பிட்றது ரேண்டமாக போகிறது வந்து நாட் மெனி பீப்புள் வில் பி கம்ஃபர்டபுள் வித் இவ்வளோ பெரிய படத்தை என்ன நம்பி என்கிட்ட கொடுத்த சார் சருக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்க்கு ரொம்ப முக்கியம் வந்துட்டு கம்ஃபர்டபுளாக நடிக்கிறது தான் ஸோ அந்த கம்ஃபர்ட்னஸ் வந்து டீமாவும் சரி கணேஷ் சரும் இப்போ எந்த ஒரு சின்ன சின்ன எவ்வளோ டேக் போனாலுமே மூஞ்சு கொஞ்சம் கூட சொல்லிக்காமல் அவ்வளோ மோட்டிவேட் பண்ணுவார் அனைவருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிக்கையாளர் நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட கலிங்ஸ் எல்லாருக்கும் என்னை மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுருக்கிறேன் பூக்கி அப்படிங்கிறது இது வந்து எனக்கு வெறுமன ஒரு படமாக அது வந்து கிடையாது ஒரு பெரிய அனுபவம் ஒரு பெரிய லைஃப்பில் ஒரு ஃபேஸ்வாங்க இல்லையா இந்த மாதிரி நம்ம இருப்போமா இந்த மாதிரி நம்மளுக்கு நடக்குமா அப்படின்னு நினச்சி நான் நினைக்காத விஷயங்கள்லாம் எனக்கு இந்த படத்துல நடந்துச்சு இது நான் வேலை செஞ்ச விதமாக சரி வேலை செஞ்ச ஆட்களாக இருந்தாலும் சரி அண்ட் இது அமைஞ்ச விதமாக இருந்தாலும் சரி மொதல் நாள் வந்து போன ஃபெப்ரவரி மார்க்கம் ரிலீஸ் ஆகாத நேரத்தில் வந்து விஜயாண்டி சார் வந்து எனக்கு சொல்லி இந்த மாதிரி கணேஷ் சார் வந்து இந்த மாதிரி கதை வச்சிருக்காரு நீ ஒரு அடி படிச்சிரு அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு கொடுத்து அவரும் செவன் படித்து படிச்சு இது வந்து இம்மிடியேட்டாக அடுத்த நாளே வந்து ஓகே பண்ண ஒரு கதை கதையை படிக்கும்போது இது இதோட பட இந்த படத்தோட ரைட்டிங் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப ரிசர்ச் பண்ணி பண்ணியிருக்காங்கன்ற விஷயம் வந்து இந்த ஸ்கிரிப்டே எனக்கு பயங்கரமாக தெரிஞ்சது அப் அங்கே தான் எனக்கு வந்து புதிய பரதி சார் வந்து அறிமுகமானார் அவர் வந்து அவரோட வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள் அது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு படமாக எழுதி எனக்கு ஒரு சில விஷயங்கள அந்த படத்தில் பார்க்கும்போது சரி எங்கே எல்லாம் ஒருத்தருக்கு நடந்திருக்கும் அப்படின்னு கேட்கும்போது அவரோட வாழ்க்கையில் நடந்திருக்கு இந்த மாதிரிலாம் ஒருத்தர் நடக்குமா இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் வந்து பருதி சார் அதே மாதிரி கணேஷ் சார் கணேஷ் சார் என்னை வச்சு என்னை வச்சு அவர் பாட்ட கஷ்டம் அவரால் பாவம் ஓப்பனாக சொல்ல முடியல சொல்லுவாரன்னு கொடுத்த இல்லை பட் ரொம்ப ரொம்ப எனர்ஜி உள்ள ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு எனர்ஜி உள்ள ஒரு மனுஷனை மனுஷன்னு வந்து நான் சத்தியமாக இதாக இருக்கும் இது இந்த மாதிரி நான் பார்ப்பேன்னு சத்தியமாக தெரியவே தெரியாது நைட் ரெண்டு மணி ஆனாலும் பைக்கு பிடிச்ச கே கேன் கத்திக்கிட்டு முழு நேரமும் எப்படி சொல்றது இன்னைக்கு என்ன சொல்றேன்னு தெரியல அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் அவர் கூட வேலை செஞ்சது ரொம்ப மோட்டிவேஷனல் ரொம்ப வந்து சப்போர்ட்டிவ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கக்கூடிய ஒரு ஒரு மனுஷன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் ஆக்சுவலாக உங்ககிட்ட வேலை உங்க கீழே வேலை செஞ்சது இதே மாதிரி தொடர்ந்து நிறைய பண்ணுவோம் நான் கூட ஆசைப்படுறேன் அண்ட் இந்த படத்துல வேலை செஞ்ச டைரக்ஷன் டீம் பிரபுவாக இருந்தாலும் சரி ஸ்வேதாவாக இருந்தாலும் சரி ஜெய்சண்டாக இருந்தாலும் சரி சரி அஸ்வினு அதுக்கப்புறம் வாசுஜி அதுக்கப்புறம் முன்னாடி இருந்த பாலா கிஷோர் எல்லாருக்கும் இது வந்து ஒரு அதான் இந்த டைரக்ஷன் டீம்ன்றது வந்து ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தாங்க இந்த படம் இத்தனை பேர் வந்து இல்லைன்னா இந்த படம் வந்து இந்த தேதியில் இவ்வளோ சீக்கிரமாக வந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி ஒரு ஷூட்டாக இருந்தாலும் சரி இன்னும் அதுக்கான ஒரு பிளானிங் எஃபிஷியன்சி இன்னைக்கு வந்து காலையில் வந்து ஆறு மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கும் நைட் ரெண்டு மணிக்கு முடியும் நாள் கால ஆறு மணிக்கு வரக்கூடிய சக்தி வந்து இந்த டீம் கிட்ட இருந்துச்சு இல்லாட்டினாலும் வந்தாங்க அது வந்து வந்து ஒரு ரொம்ப கோர்டினேட்டடாக இருந்தாங்க புரியுது அண்ட் அடுத்ததாக வந்து மாளவிகா மாளவிகாக்கு எங்கே இருக்கு ரொம்ப என்னை ரொம்ப பார்த்து கவனிச்சாங்க அந்த பிடிக்கல நான் போட்ட பட்டாப்பட்டியை பார்த்து நீங்க தெரிஞ்சிருப்பீங்க ஏன்னா எந்தளவுக்கு அவங்க ஆசைப்பட்டாங்க பட் அதுல வந்து அவங்க ஆசையை நிறைவேற்றிட்டாங்க சரி இவன் எப்படி பாக்கணும்னு ஆசைடா போடுறா பட்டாப்பட்டிய கேட்டா கே டேரக்டர் சார் சொன்னாரு இதை சொன்னாரு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை போடும்போது சரி அது ஜெனரலாகவே காஸ்டியூம்ஸ் தான் அவங்க எனக்கு கொடுத்த விதத்துல பார்க்கும் போது அண்ட் மோரோவர் ரொம்ப நல்ல ரொம்ப நல்ல ஒரு ஜீவன் மாலவிகா எனக்கு எனக்கு வழக்கமாக யாரையும் அக்காவோ அண்ணாவோ கூப்பிட்ற எனக்கு வந்து ஒரு எனக்கு தோணாது யாரை பார்த்தாலும் சார் யாரை பார்த்தாலும் மேம் பட் முத வாட்டி ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒருத்தங்களை வந்து அக்கா நான் கூப்பிட்ருக்கேன் அது வந்து மாளவிகா ஏன்னா வெறுமனை ப்ரொஃபஷனை தாண்டி அவங்க பர்சனலாக உங்களுக்கு உங்களை கவனிக்கிற விதம் ரொம்ப ஒரு நல்ல ஹியூமன் பீங் அண்ட் அவங்கள தாண்டி என்னை வந்து கஷ்டப்பட்டு ஆட வச்ச ஒரு நபர் ஹரிகரன் மாஸ்டர் எல்லாம் போகும்போது வருவேன் உட்கா வந்து பார்ப்பேன் மியூசிக் போடுவாங்க டப்பு டப்புன்னு ஒரு ஆட்டம் ஆட் ஆட்டிட்டு என்னை பார்ப்பார் நானும் பார்ப்பேன் பார்த்துட்டு நான் பண்ணணும் சார் ஆமாம் சார் நீங்கள் பண்ணணும் சார் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சார் பரவாயில்லை பண்ணிடலாம் சார் நீங்கள் வந்துடுவீங்க அப்படின்னுவார் நான் ஒரு வாட் ஒரு ஒரு வாட்டி நான் ப்ராப்பராக பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து வாட்டி வந்து அவர் பாவம் படாத பாடுபடுவார் ஆனால் என்னையே டான்ஸ் எடுத்து வச்சிட்டீங்க சார் எனக்கு அதில் வந்து அது நல்லவாகவும் வந்திருக்கு அப்படிங்கிறதில் அதுக்கு முழு கட் நீங்கள் தான் சார் ஸோ சார் பிரபு சார் என்ன நாக்கை வச்சு எடுத்துகிட்டு போனாங்க ஆக்சுவலாக ஒரு சீனில் என் வாய்க்குள்ளே கையை வச்சு நீங்கள் ஒரு லிரிக்ஸ் கேட்டுருப்பீங்க இல்லையா மண்டை மேல வாயை வச்சு வாயுக்குள்ளே பல்லு வச்சு பல்லுக்குள்ளே நாக்கு வச்சு அந்த மாதிரி என் என் இதாக என் வாய் என் வாய்க்குள்ளே ஒரு கை அப்படியே எடுத்துகிட்டு நீங்க அது வந்து ப்ராப்பராக அமைச்சு கொடுத்தேன் பிரபு சருக்கு பட் ஜோக்ஸ் பாட் ரொம்ப சந்தோஷமா சார் உங்களுடைய ஒர்க் பண்ணுறதுக்கு பிரகதீஷ் சார் நீங்களும் இந்த படத்துக்கு என்ன பாடுபட்டீங்க எனக்கு தெரியும் ஐ மீன் நைட் அண்ட் டே ஷூட்டிங்கு ரொம்ப டைம்லி டக்கு டக்குன்னு நிறைய சேஞ்சுக்கு அடாப்ட் பண்ணி இந்த வந்த இந்த படம் வந்து ஒரு சின்ன படமே கிடையாது ஆரம்பி ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன படமாக ஆரம்பிச்சது பட் அது போகிற போக்கில் ரொம்ப பெருசாக பெருசான்றது நான் பட்ஜெட்டை நான் அதோட பொசிஷனிங் அண்ட் விஜுவல் கிராண்டியர்லாம் பார்க்கும்போது அது வந்து ஒரு பெரிய படமாக அமைஞ்சது ஏன்னா அதுக்கான காரணம் வந்து எங்களோட முழு கோஆர்டினேஷன் அண்ட் ஒவ்வொருத்தங்களோட இன்புட் அந்த விதத்தில் பிரகதீஷ் சார் நீங்களும் ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தீங்க அண்ட் சாரி இதை நான் சொல்லி ஆகணும் மறந்துச்சு சாரி ஒரு பத்து செகண்டு இந்த படம் வந்து ஆக்சுவலாக பூஜை ஒரு ஷூட் ஆரம்பித்தோம் ஷூட் ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு நாள் ஆச்சு அஞ்சு நாளில் வந்து பூஜை போட்டோம் பூஜை போனதே மறந்து வந்து அஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் நாங்கள் பூஜை போட்டோம் அப்போ வந்து விஜயாண்டி சார் வந்து ஸ்டேஜில் இருக்கும் போது தான் கணேஷ் சார் வந்து கேட்டார் கணேஷ் நம்ம பிப்ரவரி இருபதுன்னு சொல்லிடலாமா கணேஷ் அவரும் இப்போ அவங்க வேறு வழியில் அந்த இடத்துல வந்து ஓகேன்ட்டார் பட் ரொம்ப குவிக்காக ஆரம்பிச்சு குவிக்காக முடிச்சு அது ஒரு ஷூட்டிங்காக தான் சரி ப்ரீ ப்ரொடக்ஷன் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே சீம்லெஸ்ஸாக டைம்க்கு நடந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணம் வந்து விஜயாண்டி சார் நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக பிச்சைக்காரன் டூலேருந்து ஆரம்பித்து ரோமியிலேருந்து பார்த்து அதுக்கப்புறம் கூட ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் கூட என்ன பங்கேற்று அதுக்கப்புறம் உனக்கு மார்கனில் வந்து ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்தார் மார்க் அவர்ல இல்லைனா எனக்கு அது நடந்துருக்காது கண்டிப்பாக அண்ட் அவரும் தேர்ந்தெடுக்கிற ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பார்த்து பார்த்து தான் தேர்ந்தெடுப்பார் ஏதாச்சும் ஒன்று பார்ப்பார் அது ஹி சீஸ் ஒன்லி த குட் அண்ட் பீப்புள் அண்ட் அதை பார்த்து என்னை வந்து கூட வச்சுருக்க விஜயாண்டி சருக்கு அம் வெரி கிரேட்ஃபுல் சென்ஸ் டே ஒன் அண்டு மார்கன் படம் வந்துச்சு மார்கன் படம் வந்து ரொம்ப இட் வாஸ் ரிசீவ் வெரி வெல் அம்மாங் ஆடியன்ஸ் அண்டு அந்த படத்துக்கு முன்னாடியே எனக்கு என்னை நம்பி இன்னொரு படத்தை ஒப்படைக்கலாம் கொடுக்கலாம் இன்னொரு எடுக்கலான்றதுக்கான தைரியம் வந்து எனக்கு தெரிஞ்ச பெருசாக யாருக்கும் வந்திருக்காது அவரை நம்பி பண்ணார் அகெய்ன் ஐம் கிரேட்ஃபுல் அண்ட் மார்கன் படம் வர்றதுக்கு முன்னாடியே என்னை வந்து கணேஷ் சார் நம்பினார் பர்தீ சார் நம்பினாங்க ஒரு மூணு டீமே நம்பிச்சு அண்டு எனக்கு ஏன்னா மவுண்ட் ஆஃப் வேர்ட்ஸ் ஏன்னா மொதல் படம் ஒரு நான் நிற்கிறேன் அண்ட் அது நீங்கள் கூட நடந்திருக்காது நீங்கள் வந்து எழுதின நல்ல விஷயங்கள் மார்கனை பற்றி நீங்கள் கவனித்த விஷயங்கள் நீங்கள் அப்ரிஷியேட் பண்ண விதங்கள் ஒரு நல்ல படத்தை வந்து என்னைக்குமே போய் நீங்கள் கை வெட்டதில்லை அதே மாதிரி பூக்கி படத்தை நீங்கள் கைவிட மாட்டேங்குது நான் முழுசாக நம்புகிறேன் அண்ட் தேங்க் யூ ஒன்ஸ் எகண்ட் சசி சார் நீங்கள் ஒரு அந்த படத்தில் என்ன பார்த்துருப்பீங்க இல்லையா சார் நூறு சாமி அதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை நேத்து கூட சார் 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 வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து வேற வேற மாதிரி இருப்பாரு ஆக்சுவலாக பாக்குறதுக்கு அப்பப்போக்குள்ள இருப்பார் பட் முழு நேரமும் பைக்கும் கையுமா இங்கங்க ஓடிக்கிட்டே இருப்பார் முழு நேரமும் அவரோ அவரை சுற்றி ஒரு டீமும் ஓடிக்கிட்டே இருக்கும் அண்ட் நேற்று வந்து நேற்று தான் நூறு சாமி ஆக்சா ராப் பண்ணோம் நேத்து தான் நூறு சாமியும் முடிஞ்சது அண்ட் அவன் முடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இந்த பிடிக்கல பாட்டை பார்த்தீங்க இல்லையா லட்சுமா போட்டு சார் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா சார் இல்லை ஜெய் சொல்லுங்கள் சார் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அந்த பார்க்குறீங்களா சரி வாங்கன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை காமிச்சேன் பாட்டை காமிக்கும்போது இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லையா ஜெய் என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார் பட் சதீஷ் சாரா எனக்கு அங்கே முழுசாக ப்ராப்பராக கைட் பண்ணி என்னை கொண்டு நூறு சாமியும் மே ஒன் வந்து வருது அழகாக வந்திருக்கான் அந்த படமும் அண்ட் ஆக மொத்தத்தில் நம் எங்கள் நவீன் சாண்டம் மேம் நாங்கள் அண்ணாமலை சார் மணி சார் மணி சருக்கு ஒரு முக்கியமான நன்றி நான் தெரிஞ்சுக்கிறேன் அண்ட் ஆக மொத்தத்தில் இது வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வந்து இந்த படம் வந்து எனக்கு வந்து வந்து வேலை செய்கிற ஃபீலே எனக்கு கிடையாது என் வீட்டை விட்டு கிளம்புவேன் இன்னொரு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும் எனக்கு ஸோ அப்படிங்கிறதால ரொம்ப ஒரு நல்ல அனுபவம் ரொம்ப பாசிட்டிவ் வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன் அண்ட் அதை மறக்காம மறக்காமல் என்ன வச்சதுக்கான ஒரு டீம் ஐம் வெரி கிரேட் திரும்ப ஒரு தப்பு சாரி இந்த படத்தை நான் கூட பயணிச்சேன் சுனில் சாரை பார்த்தேன் அண்ட் கூட நடிச்ச பாண்டியராஜன் சார் இந்துமதி மேம் மண்டப காரி சரி அதுக்கப்புறம் இவர் நம்ம டப்பிங் டபா சார் அண்ட் சார் உங்கள் ஃப்ரெண்டு அருண் அருண் பிரகாஷ் ராஜ்பரத் சார் எல்லாமே ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அண்ட் ஐ ஃபர்காட் மென்ஷன் அஷ்வின்னு வந்து சொன்னார் இந்த படத்தில் இருக்கிற கோ டேரக்டர்ஸ் ஜெய வெங்கட் சார் ரொம்ப படத்தில் நீங்கள் பார்ப்பீங்க வேற ஒரு தோட்டத்தில் பயங்கரமாக அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருந்திருப்பார் எல்லாரையும் அண்ட் பிரபு பிரபுவல்னா அது எதுவுமே பெரிய பெரிய விஷயம் இந்த படமே அமைஞ்சது அண்ட் ஒன்ஸ் அகேன் தனுஷா தனுஷா சாரி சொல்ல மாதிரிட்டேன் நிறைய விஷயம் சொல்ல வேண்டியதாக இருக்குல்ல அப்படின்னு தனுஷா வந்து இந்த படம் வந்து இந்த மாதிரி வந்து நிற்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு பக்கம் ஒன்று டீமாக இருந்தாலும் ஆர்டர்ஸோடய கோஆப்ரேஷனும் ஈக்குவலி ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த படத்தை வந்து எத்தனை பேர் எத்தனை ஹீரோன்ஸ் வந்து ஓப்பனாக வந்து இந்தளவுக்கு என்னால் யோசிக்க முடியல ரொம்ப ரொம்ப டைட்டா இது வந்து ஒரு வழக்கமான ஒரு ஃபிலிம் மேக்கிங் ஃபார்மாட்லேயே வந்து அமையாது ஒரு சில நாள் வந்து ப்ராப்பர் ஃபிலிம் ஷூட்டிங் போச்சு பட் மீதி ஒரு நாட்டில் நீங்கள் வழக்கமாக கேமரா ரோட்ல போய் ஷூட் பண்ணுவோம் இல்லையா அந்த மாதிரி இடத்துல போய் ரேண்டமா ட்ரெஸ் மாத்துறது ரேண்டமா சாப்பிடறது ரேண்டமா போறது வந்து பட் அதுக்கு எல்லாமே கொஞ்சம் கூட செழிச்சிக்காமல் கொஞ்சம் கூட எந்த ஒரு யோசனையும் கூட முகத்தில் காமிக்காமல் ஈஸியாக காப்ரேட் பண்ணி போன தனுஷாவுக்கு என்னுடைய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஒன்ஸ் எகெண்ட் ரொம்ப ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் ரொம்ப நல்ல நடிகை அண்டு அதே மாதிரி நல்ல நண்பனும் ஆனாங்க எனக்கு அண்ட் அதே மாதிரி அஸ்வின் நான் அவர் கூட கூட எனக்கு பெருசாக நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இல்லை பட் ஆஸ் அவரை இப்படி தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப ஒரு நல்ல ஹியூமன் பீயிங் வி ஷேர்ட் அட் மோமெண்ட்ஸ் டுகெதர் அண்ட் ஒன்ஸ் செகெண்ட் தேங்க் யூ பூக்கி தேங்க்யூ ப்ரெஸ் தேங்க்யூ தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் ஆர்கே தனுஷா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவ்வளோ பெரிய படத்தை என்ன நம்பி என்கிட்ட கொடுத்த விஜய் சார் சருக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஸோ இதுக்குள்ளே வந்துட்டு எனக்கு நிஜமாவே என்ன பேசுறதுனே தெரில ஃபர்ஸ்ட் ஸோ ஹீரோயினாக வந்து இதனோட ஃபஸ்ட் மூவி அதுவும் இவ்வளோ பெரிய படம் ஸோ எனக்கு நிஜமாகவே இது ரொம்ப லக்கி தான்ண்ணா கணேஷ் சரை பற்றி சொல்லி ஆகணும் இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்க்கு ரொம்ப முக்கியம் வந்துட்டு கம்ஃபர்டபுளாக நடிக்கிறது தான் ஸோ அந்த கம்ஃபர்ட்னஸ் வந்து டீமாகவும் சரி கணேஷ் இப்போ எந்த ஒரு சின்ன சின்ன எவ்வளோ டேக் போனாலுமே மூஞ்சை கொஞ்சம் கூட சொல்லிக்காமல் அவ்வளோ மோட்டிவேட் பண்ணுவார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அப்புறம் காஸ்ட்யூம் மாலவிகா அக்கா மாலவிகாக்கா வந்துட்டு எனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து பார்த்து பார்த்து கொடுத்தாங்க ஸோ தேங்க்யூக்கா அப்புறம் டிரெக்ஷன் டீம் பிரபு அண்ணா ஸ்வேதாக்கா இவங்கெல்லாம் இல்லைன்னா நான் நிஜமாக இந்த அஞ்சு மாதம் என்ன பண்ணியிருப்பேனே தெரியல ஸோ இப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க எங்கள் கூடவே இருந்தாங்க அப்புறம் என்னோட கோ ஆக்டர் அஜய் அவங்களுக்கும் தேங்க்யூ சொல்லணும் ஏன்னா ரொம்ப கைண்டாக கம்ஃபர்டபுளாக இருந்தார் ஸோ நடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது தேங்க் யூ அஜய் அஸ்வின் லக்ஷ்மி மஞ்சு மேம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஸோ எல்லாத்துக்குமே தேங்க் யூ ஸோ கண்டிப்பாக படத்தை போய் ஃபெப் தேர்ட்டீன்த் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு பாருங்கள் தேங்க்யூ ஸோ மச்